பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது நான்காவது குளிர் மற்றும் மழை காலங்களில் ஒரு முஸ்லிம் அறிந்து கொள்ள வேண்டிய சட்டங்களில் நான்காவது சட்டத்தை பார்க்க இருக்கின்றோம். நான்காவது சட்டம் என்ன அப்படின்னா, தஅஜீலு ஸலாத்தில் ظுஹ்ரி, ஸலாத்தி ظுஹ்ரி. நம்ம அரபியில இதை எப்படி சொல்லணும்னு சொன்னா ظுஹர், ஆனா தமிழ்ல நாம ظுஹர்னு சொல்றோம், சரிங்களா? ظுஹர் தொழுகையை ஃபிஷிதா, குளிர் காலத்தில் ظுஹர் தொழுகையை துரிதமாக தொழுதல், துரிதப்படுத்துதல், ஆரம்ப நேரத்திலேயே தொழுவது சுன்னா, சரிங்களா? அதற்கான ஆதாரம் மினசுன்னா, ஆனா வாஜிபு கிடையாது, சுன்னாவில் உள்ளது. யா அஹிப்பதி, எனது நேசத்துக்குரிய மாணவர்களே, அன் நஅஜில ஃபி ஸலாத்தி ظுஹ்ரி ஃபி ஷிதா, குளிர் காலங்களில் ظுஹர் தொழுகையை துரிதமாக தொழுவது சுன்னாவில் உள்ளதாகும். அதாவது நுஅத்திஹா ஃபி அவ்வலி வக்திஹா, ظுஹர் தொழுகையினுடைய ஆரம்ப நேரத்திலேயே நாம் என்ன செய்வோம், ظுஹர் தொழுகையை நிறைவேற்றுவோம். இது சுன்னா, கட்டாயம் கிடையாது. இதற்கான ஆதாரம் ما الدليل على مشروعية تعجيل صلاة الظهر في الشتاء, குளிர்காலத்தில் ظுஹர் தொழுகையை துரிதமாக தொழுவது மார்க்கமாக ஆக்கப்பட்டுள்ளது, மார்க்கத்தில் வழிகாட்டப்பட்டுள்ளது என்பதற்கான ஆதாரம் என்ன? பதில் அன் அனஸ் இப்னு மாலிக், அதற்கான ஆதாரம் இந்த ஹதீஸ். அனஸ் இப்னு மாலிக், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, சொல்லுங்க ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். இதா இஷ்தத்தல் பர்து, குளிர் கடினமாகிவிட்டால், குளிர் அதிகமாகிவிட்டால், பக்கர பிஸ்ஸலா, தொழுகையை ஆரம்ப நேரத்திலேயே என்ன செய்வார்கள், நிறைவேற்றுவார்கள். வஇதா இஷ்தத்தல் ஹர்ரு, கோடை காலமாக இருக்குமேயானால், கோடை காலத்தில் சூடு என்னவாக இருக்கும், அதிகமாக இருக்கும். சூடு அதிகமாக இருக்குமேயானால் அப்ரத பிஸ்ஸலா, தொழுகை என்ன செய்வார்கள், நேரம், அதாவது குளிர்ந்த நேரம் வரும்போது அந்த தொழுகை நிறைவேற்றுவார்கள். யஅனி அதாவது அல் ஜும்அத்த, ஜும்ஆ தொழுகையை. வகால யூனுஸ் இப்னு புகைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், அக்பர்னா அபூ ஹல்தா, அபூ ஹல்தா ரஹிமஹுல்லாஹ் எங்களுக்கு அறிவித்தார்கள், வகால பிஸ்ஸலா, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஸலாஹ் தொழுகை என்று கூறினார்கள். ஆனா வலம் யத்குர் அல் ஜும்ஆத, ஜும்ஆ தொழுகை என்று கூறவில்லை. அப்ப பொதுவாக தொழுகை லுஹர் தொழுகை. இப்ப லுஹர் தொழுகை குளிர்காலமாக இருக்குமையானால் லுஹர் தொழுகையை நபி அவர்கள் என்ன செய்வார்கள்? ஆரம்ப நேரத்திலேயே தொழுவார்கள். கோடை காலமாக இருந்தால் கொஞ்சம் ஆஹ் குளிர்ந்த நேரம், வெயில் உஷ்ணங்கள் தணிந்து குளிர்ந்த நேரம் வருகின்ற போது என்ன செய்வார்கள்? லுஹர் தொழுகையை பிற்படுத்துவார்கள். அஹ்ரஜஹுல் புகாரியு ஃபீ ஸஹீஹி. இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா தொள்ளாயிரத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வஃபி ரிவாயா, இன்னொரு அறிவிப்பில், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னீங்கன்னா பத்து தடவை அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லக்கூடிய நபர் மீது அருள் செய்கிறான். அதனால நீங்க வாயை திறந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்க, பத்து நன்மை பத்து அருள் நமக்கு கிடைக்குது. இதா கானல் ஹர்ரு, கோடை காலமாக இருக்குமையானால், கோடை காலத்தில் வெப்பம் அதிகமாக இருக்குமையானால், வெப்பமாக இருக்குமையானால், அப்ரத பிஸ்ஸலா, தொழுகையை குளிர்ந்த நேரத்தில் என்ன செய்வார்கள்? தொழுவார்கள். வஇதா கானல் பர்து, பர்துனா என்ன மீனிங்மா? குளிர். குளிர் உள்ள காலமாக இருக்குமையானால் அஜ்ஜல, துரிதப்படுத்துவார்கள், தொழுகையை ஆரம்ப நேரத்திலேயே தொழுவார்கள். அஹ்ரஜஹு நசாஇயு, இதை அறிவிக்கக்கூடிய முஹத்திஸின் பேர் என்னமா? அன் நசாஇயு ரஹ்மஹுல்லாஹ். சொல்லுங்க, அன் நசாஇயு ரஹ்மஹுல்லாஹ் ஃபி சுனனிஹி, அவர்களுடைய சுனன் என்ற நபிமொழி தொகுப்பில் ஐநூறாவது ஹதீஸா பதிவு செய்யறாங்க. முஹத்தீஸின்கள் பேர்கள்லாம் தெரிந்து கொள்ளணும். இவங்க தான் நம் சமூகத்தினுடைய முஹத்தீஸின்கள், அறிஞர், மிக சிறந்த அறிஞர்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி.